இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ஒரு ஔவையாருடைய ஆத்திச்சூடி பார்க்கலாமா? தேசத்தோடு ஒத்து வாழ், தேசத்தோடு ஒத்து வாழ். அதாவது நாட்டில் மற்ற மக்கள், பிற மக்களும் இருக்காங்க. அவங்களுடைய பழக்க வழக்கங்களை நாம் கடைப்பிடித்து அவர்களுடன் ஒத்து இணைந்து இணங்கி வாழ வேண்டும், பகையில்லாமல் ஒத்து வாழ வேண்டும் அப்படின்னு ஔவையார் சொல்கிறாங்க. ஓகே, இப்போது சமீபத்தில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் பாராளுமன்ற தேர்தல் நடந்தது இல்லையா? அதில் சற்று வித்தியாசமான முறையில் ஒரு வேட்பாளர் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு இருக்கிறார். அவரை பற்றி கொஞ்சம் பார்க்கலாமா? அவர் நாற்பத்தொம்பது வயது நிரம்பிய ஒரு பட்டதாரி பெண்மணி. அவருடைய பேர் வந்து ஜெனி பென் தாக்கூர். அவர் பேர் ஜெனி பென் தாக்கூர். அவர் ஒரு பட்டதாரி. அவர் ஏற்கனவே two thousand seventeen two thousand twenty two இந்த ரெண்டு ஆண்டுகளும் குஜராத் சட்டமன்ற தேர்தலில் கலந்து கொண்டு வெற்றி பெற்று எம்எல்ஏவாக சிறப்பாக பதவி வகித்துள்ளார். இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருஷம் எம்பி எலெக்ஷனுக்கு நிற்கிறாங்க. ஆனால் என்ன விஷயந்தான், அவர் சார்ந்த கட்சியினுடைய வங்கி கணக்குகள் சில அரசியல் காரணங்களுக்காக முடக்கப்பட்டன. அதனால் அவருக்கு எந்த ஒரு பண உதவியும் செய்ய முடியாதுன்னு அந்த கட்சி சொல்லிடுச்சு. இவங்களுக்கு என்ன செய்கிறதுன்னு தெரியலையே. நாமினேஷன்லாம் ஃபைல் பண்ணிட்டாங்க. கடைசியில் என்ன முடிவு பண்ணுறாங்க, அவருடைய தொகுதி பனஸ்கந்தா, பி குஜராத்தில் பனஸ்கந்தா, அந்த தொகுதியில் தொகுதியில் போய் என்னுடைய மக்கள்கிட்டயே என்னுடைய நிலைமையை எடுத்து சொல்லி எனக்கு நிதி உதவி தாருங்கள், நான் இந்த எலெக்ஷனில் ஜெயிக்கணும், உங்களுக்காக பாடுபடணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதே போல் அந்த மக்களும் அவங்களுக்கு ஏராளமான நன்கொடை நிதி உதவிகளை கொடுத்து உதவி செய்கிறாங்க. கடைசியில் இந்த அம்மையார் சேர்த்த நன்கொடை சேர்த்த தொகை எவ்வளவு தெரியுமா? ஐம்பது லட்சம் ரூபாய். நம்பவே முடியல. மக்கள்கிட்ட எனக்கு பண உதவி செய்யுங்கள்னு கேட்டப்புறம் எல்லாரும் சேர்ந்து ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. அதை வச்சுக்கிட்டு அவங்க எலெக்ஷனுக்கு தேவையான அத்தனை செலவையும் செய்திருக்காங்க. எலெக்ஷனில் நின்னாங்க. நின்றுட்டு கடைசியில் ஜெயிக்கவும் ஜெயிச்சிட்டாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, குஜராத்தில் இருபத்தாறு எம்பி தொகுதி இருக்குது. அந்த இருபத்தாறு எம்பி தொகுதியிலையும் ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்பது ரெண்டுலேயும் இருபத்தாறுக்கு இருபத்தாறு தொகுதிகள்லையும் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர்கள் வெற்றி பெற்றனர். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் நாம் ஜெயிச்சிருவோம்னு நினச்சி பாரதிய ஜனதா கட்சி ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. மூணாவது முறை ஜெயிச்ச ஹேட்ரிக் ஆச்சே, ஹேட்ரிக் போட்டுடலான்னு ரொம்ப சந்தோஷமாக ஆர்வமாக இருந்தாங்க. ஆனால் கடைசியில் இந்த ஜெனி பென் டாக்கூர் ஜெயிச்சதுனால அவங்க சுயேட்சையாக நின்று ஜெயிச்சிட்டாங்க. இவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காம போயிடுச்சு. ஸோ இவங்களுடைய எண்ணம் ஈடேறவில்லை. இப்போ இவங்களை எதிர்த்து போட்டியிட்டவங்களும் ஒரு பெண்மணி, அவங்க பேர் வந்து ரேகா பென். ரேகா பென்னை விட இந்த இவங்களை எதிர்த்து போட்டிட்டவங்க பிஜேபி சார்பில் போட்டிட்டாங்க. அந்த ரேகா பென்னை விட இந்த ஜெனி பென் வந்து முப்பதனாயிரத்தி நானூற்றி ஆறு thirty thousand four zero six வாக்குகள் அதிகமாக பெற்று வெற்றி பெற்று விட்டார். இப்போது இந்த ஜெனி பென் சுயேட்சையாக நிற்கிறாங்க எம்பிக்கு. அதை எதிர்த்து நிற்கிறது வந்து மிக பலம் வாய்ந்த பிஜேபி கட்சி. ஸோ இந்த ஜெனி பென் வந்து அந்த ரெண்டு முறை சட்டசபை தேர்தலில் எம்எல்ஏவாக எலெக்ட் ஆகி சட்டசபைக்கு போயிட்டு தொகுதி மக்களுக்காக மிக சிறந்த சேவைகளை செய்திருக்க வேண்டும். அதுபோல் மிகச்சிறந்த சேவைகளை செய்யவில்லை என்றால் இவருக்கு எம்பி எலெக்ஷனுக்காக ஐம்பது லட்சம் ரூபாய் மக்கள் திரட்டி கொடுத்து இருக்க மாட்டார்கள். அதே போல் இவரை வெற்றி பெற செய்திருக்க மாட்டார்கள் கட்டாயம். அதனால் அந்த ரெண்டு எம்எல்ஏ எலெக்ஷன்லேயும் இந்த பெண்மணி மிக சிறப்பான மக்கள் சேவை ஆற்றியிருக்கிறார். அதனால தான் இவங்களை எம்பியாக எலெக்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா? இதை நம்ம சற்று சிந்திச்சு பார்ப்போம். நாம் இருக்கிற இடத்துல இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்தால் முதல்ல கட்சி வந்து அந்த வேட்பாளருக்கு டிக்கெட் கொடுக்குமா? கட்டாயம் கொடுக்க மாட்டாங்க. உனக்கு எவ்வளோ சொத்து இருக்குது, பேங்க்கில் எவ்வளோ கேஷ் இருக்குது, தனியாக எவ்வளோ வச்சுருக்க, நீ எத்தனை லட்சம் கோடி நீ பணம் செலவு பண்ணுவ, இதெல்லாம் கேட்டுட்டு தான் டிக்கெட் கொடுப்பாங்க. இதுதான் நிதர்சனம். இது தினமணி கதிரில் வந்த செய்தி. இதை உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன், பகிர்ந்துக்கிட்டேன். இந்த லிங்க் உங்களுக்கு பிடிச்சிருதுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். தினமும் காலையில் படுக்கையிலிருந்து எழுந்த உடனே நமது நாட்டு நன்மைக்காக, உலக நன்மைக்காக தவறாமல் இதை கூறுங்கள். ஏரி, குளம், கிணறு, ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாறி அளவாய் பொழிக, மக்கள் வளமாய் வாழ்க. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஜெய்ஹிந்த்.